பகத்சிங் போல எங்களுக்கும் ஒரு கனவு இருக்கிறது. மாவீரன் பகத்சிங்குக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தால் அவரையும் அவர் நண்பர்களையும் விடுதலை செய்கிறோம் என்கிறது வெள்ளையர் அரசு. அவனுடைய அருமை நண்பர்கள், உடன் போராடிய தோழர்கள் அவரிடத்திலே சொல்லுகிறார்கள், பகத், நாம் கடிதம் எழுதி கொடுத்து விட்டு வெளியிலே வந்து இன்னும் வீரியமாக போராடலாம் என்று. அப்போது அந்த சிறுவன், அந்த இளைஞன், 22 வயது இளைஞன் சொல்கிறான், எல்லோரையும் போல எனக்கும் வாழ வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறது, ஆசை இருக்கிறது. ஆனால் நான் வெளியில் வந்து இன்னும் வீரியமாக போராடுவதை விட துணிந்து இந்த தூக்கு கயிற்றை முத்தமிட்டால் பகத்சிங்கை போன்ற வீர மகன்கள் இந்த நாட்டின் விடுதலைக்கு போராட வர வேண்டும் என்று எண்ணற்ற தாய்மார்கள் தாங்கள் பெற்ற பிள்ளைகளை போர்க்களத்திற்கு, போராட்ட களத்திற்கு அனுப்புவார்கள் என்று மரணக்கயிற்றை முத்தமிட்ட அந்த மாவீரன் பகத்சிங் போல உங்கள் முன்னிற்கிற இந்த பிள்ளைகளுக்கும் ஒரு கனவு. யாரோடவோ கூட்டணி சேர்ந்து நோட்டையும் சீட்டையும் பெற்று நத்தி நக்கி பிழைப்பதற்கு பதிலாக பிரபாகரன் பிள்ளைகளாக இந்த மண்ணிலே நின்று தனித்து போரிட்டு எத்தனை முறை தோற்றாலும் தளர்ச்சியின்றி, தள்ளாட்டமின்றி, சோர்வின்றி களத்திலே நின்றார்கள் மான மரத்தமிழ் பிள்ளைகள் என்கிற வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும் என்கிற பெருங்கனவு. எங்களை இனி இந்த தமிழ் சமூகம், இந்த தமிழ் பேரினம் பழி சொல்ல முடியாது. யாருமே இல்லை திமுகவை விட்டால், யாருமே இல்லை அதிமுகவை விட்டால், யாருமே இல்லை காங்கிரஸை விட்டால், யாருமே இல்லை பாரதிய ஜனதாவை விட்டால் என்று சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. இவர்களை விட்டால் இதோ உங்கள் வயிற்று பிள்ளைகள் நாங்களே ஒரு புரட்சிகர அரசியல் வழியாக மாறி இந்த மண்ணிலே சாதி உணர்வு, மத உணர்வை கடந்து நாங்கள் தமிழர்கள், தமிழ் தேசியர்கள் என்ற உணர்வோடு உங்கள் முன்னால் நிற்கிறோம். எங்களை கைவிட்டால் உங்களை காப்பாற்ற இந்த நாட்டில் நாதி கிடையாது, நாதி கிடையாது. இவன் சாமியை காப்பாற்ற அரசியல் பேசுவான். நீ கும்பிட 1 கோடி சாமி இருக்கிறது, ஆனால் வாழ்வதற்கு நாம் எல்லோருக்கும் ஒரே ஒரு பூமிதான் இருக்கிறது.
நாம் வாழுகிற பூமியை காப்பாற்ற போராட வந்த புரட்சியாளர்கள் நாங்கள். வெறும் இந்த மானுடத்திற்காக அரசியல் செய்ய வந்த பிள்ளைகள் அல்ல. ஈக்கும் எறும்புக்கும் புல்லுக்கும் பூண்டுக்கும் நாய்க்கும் நரிக்கும் கொக்குக்கும் குருவிக்கும் சிட்டுக்கும் மைனாவுக்கும் யானைக்கும் சிங்கத்திற்கும் புலிக்கும் கரடிக்கும் எல்லா உயிருக்குமாக அரசியல் செய்ய வந்த உயிர்மை நேய பிள்ளைகள். என்னை போய் நம்ம அருந்ததியரை தீட்டிட்டா அவரை தீட்டிட்ட, நீ தான் என்னை தீட்டிட்ட. என் மேல எதுக்கு வன்கொடுமை வழக்கு போடணும்? உங்களை மாதிரி பைத்தியக்காரன் ஏதாவது உலகத்துல உண்டா வழக்கு போட்டவரு? ஏயா ஒருத்தர் பொது மேடையில பேசுறாரு, காசு வந்துட்டா சாதி மறந்துருமா? நீ உயர்ந்த சாதி ஆயிருவியா? 70 வயசா 75 வயசாயிருச்சு, இளைய ராஜாவான். தபேலா அடிக்கிறவனா இசை ஞானியா? இதை விட ஒரு சமூகத்தை, ஆதி தமிழ் குடிமகனை, தமிழ் பேரினத்தின் பெருமைமிகு இசை அடையாளமாக இருக்கிற எங்கள் ஐயா இளையராஜாவை இழிவுபடுத்த முடியுமா? நீ வன்கொடுமை வழக்கு போட வேண்டிய ஒருவருக்குத்தான் இத்தனை கோடியை கொட்டி வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்காய், வெட்கம் இல்லாமல் நீ என் மேல வழக்கு போடுற. 126 வழக்கு ஏறாத நீதிமன்ற படிக்கட்டுகள் இல்லை. நானும் என் தம்பி தங்கைகளும் படைபடையாக நீதிமன்ற படிக்கட்டை ஏறுகிறோம் என்று ஒரு நாள் இதே படையோட சட்டசபை கட்டிடத்தின் படிக்கட்டுகளை நான் ஏறல, நான் பிரபாகரன் மகன் இல்லடா. தம்பி, பயம் என்பது எங்கள் பரம்பரைக்கே கிடையாது. ஏன்னா எங்களை உருவாக்கிய தலைவன் அப்படி. சாக துணிந்து விட்டால் எல்லாம் சாதாரணமாயிரும்னு சொல்லி கொடுத்தார். சத்தியத்திற்காக நீ சாக துணிந்து விட்டால் சாமானியனும் சரித்திரம் படைக்க முடியும். எனக்கு உயிர் மயிறு ரெண்டு ஒண்ணுதான், ரெண்டு ஒண்ணுதான். ஐயா பெரியார் சொல்றாரு, சாவுக்கு ஏண்டா பயப்படுற? நீ உயிரோடு இருக்கும் வரை சாவு உன்னிடத்தில் வராது. சாவு வரும்போது நீ உயிரோடு இருக்க மாட்டாய். எதுக்கு பயப்படுற?